அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எந்த குறை, என்ன வேண்டுதல், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அந்த குறை கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிறது அன்றைய காலம் தொட்டு இன்றைய முருக பக்தர்கள் வரை பலருடைய வாழ்விலும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடும் வல்வினை என்றார் அருணகிரிநாதர். அந்த முருகனின் அருளை பெறவும் நினைத்தது நிறைவேறவும் விரதம் இருப்பவர்கள் ஏராளம். அனைத்து தெய்வங்களும் ஒன்றான வடிவம் முருகப்பெருமான் அப்படின்னு புராணங்களும் சொல்லுது. திருமணம், நோய், குழந்தை பாக்கியம், பகை, கடன், வேலை இப்படின்னு வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, கந்த கடவுளை நம்பி வழிபட்டால் வந்த வினையும் இனி வருகின்ற கொடிய வினைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்லியிருக்கார். தகப்பன் சுவாமி அப்படின்னு பெயர் பெற்ற முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. நம்பினார் கெடுவதில்லை என்பார்கள். அதுபோல முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டால் நாம் என்ன வரம் வேண்டுவோமோ அத்தனை வரங்களையும் முருகப்பெருமான் நிச்சயமாக தருவார் அப்படிங்கிறது ஆன்றோர்களும் பக்தர்களும் பலர் உறுதியாக சொல்லக்கூடிய நம்பிக்கையான வார்த்தை. ஆனால் இந்த விரதத்தை அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியே. ஏன்னா தன்னுடைய அருளுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதை பரிசோதித்தே முருகப்பெருமான் அவருடைய அருளை தருவார். முருகப்பெருமானை நினைத்து எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் சரி, அந்த விரதம் மேற்கொள்ளும் போது இடையூறுகள் வரத்தான் செய்யும், நிறைய சோதனைகள் வரும். இந்த விரதத்தை இத்தோடு நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி முருகா, உன்னை நினச்சி இந்த விரதத்தை நான் ஆரம்பிச்சிட்டேன், நீயே பார்த்துக்கோ, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, நீயே துணையாக இருந்து இந்த விரதத்தை எனக்கு முடிச்சு கொடு, நான் உன்னுடைய அருளை பரிபூரணமாக பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது சாத்தியமே. ஏன்னா இன்னைக்கு பலரும் கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு 6 நாள் விரதம் இல்லை ஒரு வாரம் விரதம் அப்படின்னா நம்ம இருந்துடலாம், ஆனால் 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது எல்லாராலையும் இருக்க முடியுமா அப்படின்னா முருகனை நினைச்சு முருகனுடைய அருள் வேணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா 48 நாட்கள் அப்படிங்கிறது நம்முடைய பக்தியால் ரொம்ப சுலபமாக கடந்து போயிடலாம். முருகப்பெருமானுக்கு பல்வேறு வகையான விரத வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச விரதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி விரதம், நட்சத்திர விரதம், கிழமை விரதம். அதாவது சஷ்டி திதியில் வளர்ப்பிறை தேய்பிறை சஷ்டி திதியில் வரக்கூடிய திதி விரதம், அதே போல் கிருத்திகை, விசாகம், பூரம் இது போன்ற நட்சத்திர நாட்களில் வரக்கூடிய நட்சத்திர விரதம், அதே போல் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருக்கக்கூடிய விரதம், இது கிழமை விரதம் அப்படின்னு சொல்லுவோம். இது போல் முருகப்பெருமானுக்கு பல்வேறு வகையான விரதங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம். அந்த 6 நாட்கள் இருக்கக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம முருகப்பெருமானை நினச்சி வருடந்தோறும் இருக்கிறோம். இது தவிர முருகனிடம் கேட்ட வரம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னா அது இந்த 48 நாட்கள் விரதம் தான். ஏன்னா எல்லா முயற்சியும் எடுத்துட்டேன், எத்தனையோ விரதம் இருந்துட்டேன், எவ்வளோ கோவில் போயிட்டேன், எந்த முயற்சி எடுத்தும் இது நடக்கலை அப்படிங்கிறவங்க கூட இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானை விடாமல் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும். என்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் எடுத்துட்டேன் முருகா, எவ்வளவோ போராடிட்டேன், இனி எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, நான் நினச்சது நடக்கணும், இந்த விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு முருகன் பாதத்தை கெட்டியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா முருகன் நிச்சயமாக நாம் கேட்கும் வரத்தை கொடுத்தே தீருவார். அத்துணை சக்தி வாய்ந்த இந்த 48 நாட்கள் விரதத்தை நாம் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய விரதமாக இந்த 48 நாட்களும் இருக்கும். அப்படி என்ன இந்த 48 நாட்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சபரிமலை ஐயப்பனுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதுக்குள்ளே இருக்கிற சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 48 நாட்களுக்குள்ள 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், இது எல்லாத்தையும் இந்த 48 நாட்கள் உள்ளடக்கி இருக்கு. அதோடு இந்த 48 நாட்கள் அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் அனைத்து ராசிகளும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம் அப்படிங்கிறாங்க. இதனால தான் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் 48 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மா சித்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக எல்லாரும் ஒரு விஷயத்தை நம்ம யோசிப்போம். 48 நாள் விரதம் நம்ம ஆரம்பிக்கிறோம், இதுக்கான பலன் நமக்கு கிடைக்குமா? ஏன்னா இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தொடர்ந்து 48 நாள் விரதம், ஒரு கடவுளை தினமும் தினமும் 48 நாளும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படி செஞ்சு அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். அதை முதல்ல நம்புங்க.
இந்த 48 நாளைக்கு உள்ளவே நீங்கள் நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறாங்க. இதற்கு முதல் அடிப்படை தேவையான பக்தி இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து 48 நாட்கள் விடாமல் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா நம்முடைய உடலும் மனமும் அதற்கேற்ப பழகிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்துடைய நியதி. இதனால தான் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருக்க, வாழ்க்கை சீராக இருக்க ஒவ்வொரு மனிதரும் 48 நாட்கள் தன்னுடைய வாழ்நாளிலே 48 நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தோடு நம்முடைய ஆன்மாவை சேர்க்கக்கூடியது. இந்த பிரபஞ்சத்தை நம்ம உணர வைக்கக்கூடிய, நம்ம உணரலாம் அந்த 48 நாட்களில் நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த 48 நாட்களில் நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து 48 நாள் செஞ்சுட்டே வரோம்னா நிச்சயமாக அது நடந்தே தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லைங்க, இந்த விரதம் இருந்தால் இது நடக்கும் அப்படின்றத விட இந்த விஷயம் நடக்க போகிறதால தான், அதாவது நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேற போகிறதால தான் இந்த 48 நாள் விரதத்தையே நீங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதை முதல்ல உங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாது, எல்லாராலையும் முருகப்பெருமான வழிபாடு செய்ய முடியாது, எல்லாராலையும் 48 நாட்கள் தொடர்ந்து முருகனை நினைத்து நினைத்து உருக முடியாது. யாருடைய காரியம் சித்தியாக பெறுகிறதோ, யாருடைய நினைத்த காரியம் நிறைவேறப் போகிறதோ அவரால் மட்டுமே முருகப்பெருமானை 48 நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய முடியும். அதனால் உங்கள் மனசில் நீங்கள் இந்த விரதம் இருக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த 48 நாட்களும் முருகப்பெருமானை நினச்சி உள்ளன்போட முருகனை தினமும் வழிபாடு செய்யுங்க. இது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் முந்தைய பதிவிலே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவுலையும் நான் வந்து கொஞ்சம் கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த பதிவில் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்க மாட்டேன். இதோட சிறப்புகள் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். இந்த 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறத தைப்பூசம் முடிகிற அன்னைக்கு பெரும்பாலும் முடிக்கிறவங்க அதிகம். மற்ற தினங்கள்லையும் வருடந்தோறும் உங்களுக்கு எந்த தினம் உகந்த தினமோ அந்த தினங்களில் நாம் செய்யலாம். இருந்தாலும் இந்த 48 நாட்களில் அந்த கடைசி 48வது நாள் வந்து தைப்பூசம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதற்கான கிழமை, தேதி, நேரம் இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. தைப்பூசம் அன்னைக்கு இந்த விரதத்தை ஏன் முடிக்கணும் அப்படின்னு நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். தைப்பூசத்தை பற்றின வரலாறு, தைப்பூசம் ஏன் முருகப்பெருமானுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். தைப்பூசம் பற்றின தனி வீடியோவும் நான் கொடுக்குறேன். அந்த அதாவது தைப்பூச தினத்தன்று இடும்பனை நம்ம ஏன் இவ்வளவு சிறப்பாக வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நான் தனியாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.
இந்த தடவை தைப்பூசம் வந்து 11/2/2025 தை மாதம் 29 செவ்வாய்க்கிழமை வருதுங்க. தைப்பூசம் இந்த ஆண்டு செவ்வாய்க்கிழமையிலே வருது. அது வந்து கூடுதல் விசேஷம், அவ்வளவு சிறப்பானது செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு ஏன் அவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறது நான் தனி ஷார்ட்ஸ் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இப்போது 48 நாட்கள் இந்த தைப்பூசத்தில் விரதம் முடியணும் அப்படின்னா நம்ம என்னைக்கு விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்க்கலாமா? 26/12/2024 வியாழக்கிழமை நீங்கள் வந்து இந்த விரதத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு உங்களுடைய விரதம் வந்து முடியும். இதில் 48 நாட்கள் தொடர்ந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இடையில பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வரும், அந்த மாதிரி நாட்களை தவிர்க்கணும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 5 நாட்கள் முன்னமே செய்கிறது விசேஷம். அப்படி இல்லை, இந்த 5 தினங்களும் நாங்கள் விரதம் இருப்போம், பூஜை வழிபாடுகளை வந்து எங்கள் வீட்டில் என்னுடைய கணவரோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்களோ செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாளையே தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லை, 48 நாட்கள் எங்களால் வந்து தொடர்ந்து செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க 21 நாட்கள் விரதம் இருந்து தைப்பூசம் அன்னைக்கு இந்த விரதத்தை முடிக்கலாம். அந்த 21 நாட்கள் விரதம் இருக்கிறதுக்கு எந்த நாள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 2025 புதன்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக தைப்பூசம் அன்னைக்கு உங்களுடைய விரதம் அப்படிங்கிறது முடியுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த 21 நாட்களும் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செஞ்சு உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். இல்லைங்க, 21 நாட்கள் கூட எங்களால் முடியாது, நாங்கள் வந்து வெளியில் போகிற வேலை இருக்குது, சில காரணங்களால் தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த 21 நாட்கள் கூட விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதற்கான நாள் வந்து 6/2/2025 வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அதை வந்து தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்து முடிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து 6 தினங்கள் கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எதுவுமே இல்லைங்க, தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாமா அப்படின்னா அதுவும் சிறந்த வழிபாடு தான். உங்களுக்கு எது சௌகரியமோ அதைப்படி நீங்கள் செய்யலாம். 48 நாட்கள் ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பிரச்சனை இருக்குது, தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் இருக்குது, கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வினையில் மாட்டிட்டு அகப்பட்டுட்டு நம்ம வந்து கஷ்டப்படுறோம் இல்லையா, நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்குங்க.
நம்மை படைத்த பிரம்மதேவர் நமக்கு என்ன விதி எழுதியிருக்காரோ அந்த விதியையே மாற்றக்கூடிய சக்தி முருகர் பெருமான் கிட்ட இருக்குது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனைகள் கூட முருகப்பெருமானுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் கண்டிப்பாக தீர்க்க முடியும். இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது அத்தகையது. சரி, இந்த விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் துவங்குற அந்த நாள் முதல் காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நெத்தியில் விபூதியிட்டு முருகன் பெயர் சொல்லி முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். காலையிலே அதிகாலையிலே வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு எந்த மலர்கள் கிடைக்குதோ அதில் சிவப்பு மலர்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மலர்கள் சாத்தி நைவேத்தியமாக பால், பழம், கற்கண்டு, நட்ஸ் என்ன கிடைக்குதோ அந்த நைவேத்தியம் வந்து படைக்கலாம். இல்லை இந்த 48 நாட்களும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நிவேதனமாக முருகனுக்கு உகந்த நிவேதனமாக எங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இந்த புட்டமுது, தேன், தினை மாவு இது போல் இந்த பண்டைய காலங்களில் முருகனுக்கு என்னென்ன நிவேதனங்கள் படைச்சாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா, அதை வந்து நீங்கள் செய்யலாம். எதுவுமே இல்லைங்க, ஒரு டம்ளர் பால் கூட வச்சு கொஞ்சமாக தேன் விட்டு இல்லை நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் வந்து முருகனுக்கு நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்தது மிகவும் முக்கியமான விஷயம், காலையில் தினசரி கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இந்த விரதத்தை எடுக்கிறீங்களோ அந்த பிரச்சனைக்குரிய திருப்புகழை நீங்கள் பாடணும். திருப்புகழை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் உரிய பாடல்கள் வந்து இருக்குது. அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்கிறது விசேஷம். தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்கலாம். அதுவும் எளிமையான உணவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். 3 வேளையும் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா 48 நாட்கள் நம்ம விரதம் இருக்க போகிறோம். அதனால ஒரு வேளை உணவை தவிர்த்து மற்ற இரு வேளையும் எளிமையான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. 48 நாட்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் சாப்பிட்டு விரதம் இருங்க. அதே போல் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் வர நாட்களில் மட்டும் விரதத்தை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் விரதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடாது. முருகப்பெருமானுடைய அருளோடு கூடிய ஒரு குழந்தை பிறப்பதற்கு உங்களுடைய மனமும் உடலும் தயாராவதற்கு இந்த 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து கட்டுப்பாடாக இருக்கிறது முக்கியம். மற்ற காரணங்களுக்காக விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள் வந்து கிடையாது. முழு பக்தி சிரத்தை மட்டும் இருந்தால் போதும். நம்ம என்ன வரத்தை வேண்டுனாலும் அதை கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட பிடிவாதமாக இருந்து இந்த விரதத்தை இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இந்த விரதம் எப்படி இருக்கணும், ஏன் இந்த விரதம் இவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது சம்மந்தப்பட்ட, இந்த விரதம் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசம் பற்றின ஒரு அழகான வரலாறு அடுத்த பதிவில் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.